அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்தில் இளம்பிறை போலுமே ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஸ்ரீ அருள்மிகு சம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி துதியை மாலை ஐந்து முப்பத்தி மூன்று மணி வரை, பின்பு திருதியை. நட்சத்திரம் கார்த்திகை மாலை ஆறு நாற்பத்தி எட்டு மணி வரை, பின்பு ரோகிணி. நாமயோகம் சௌபாக்கியம் மதியம் மூன்று முப்பது மணி வரை, பின்பு சோபனம். கரணம் கௌலவம் மாலை ஐந்து முப்பத்தி மூன்று மணி வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் ஜீரோ, ஜீவன் ஒன்று. அமர்தாதி யோகம் சித்த யோகம் மாலை ஆறு நாற்பத்தெட்டு மணி வரை, பின்பு அமிர்த யோகம். வாரசூலை வடக்கு காலை பத்து நாற்பத்தி எட்டு மணி வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தெட்டு மணி. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு இருபது மணி. ராகு காலம் மாலை ரெண்டு ஐம்பத்தெட்டு முதல் நான்கு இருபத்தி எட்டு மணி வரை. யமகண்டம் காலை எட்டு ஐம்பத்தெட்டு முதல் பத்து இருபத்தி எட்டு மணி வரை. குளிகை காலம் மதியம் பதினொன்று ஐம்பத்தெட்டு மணி முதல் ஒன்று இருபத்தி எட்டு மணி வரை. சிராத்த திதி துதியை. சந்திராஷ்டமம் சித்திரை சுவாதி. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஆறு முப்பது மணி வரை. லக்னம் கார்த்திகை மூன்று, சூரியன் பரணி ஒன்று, சந்திரன் கார்த்திகை இரண்டு, செவ்வாய் பூசம் மூன்று, புதன் ரேவதி ஒன்று, குரு மிருகசீரிஷம் இரண்டு, சுக்கிரன் உத்திரட்டாதி ஒன்று, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு பூரட்டாதி நான்கு, கேது உத்திரம் இரண்டு, மாந்தி மகம் ஒன்று நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்கிறார்கள். சூரியன் மேஷம், லக்னம் சந்திரன் குரு ரிஷபம், செவ்வாய் கடகம், மாந்தி சிம்மம், கேது கன்னி, புதன் சுக்கிரன் சனி ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.